வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
டிசிஎஸ்ல வேலை கிடைச்சா நம்ம லைஃப் செட்டில்டு, டிசிஎஸ்ல வேலை கிடைக்கிறது அப்படின்றது ஒரு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிற மாதிரி அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டிசிஎஸ் அப்படின்றது வேகமா வேலையை விட்டு அனுப்ப மாட்டாங்க எம்ப்ளாயிஸை பொறுத்தவரையில. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் பேரை வந்து வேலையை விட்டு அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து எந்த அளவுக்கு அந்த எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? யாரை டார்கெட் பண்ணி இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க?
ஸோ ஜென்ரலாக வந்து டாடா குரூப், நீங்கள் டிசிஎஸ் விட்டுடுங்க, நீங்கள் டாடா குரூப்ல உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி இருந்த லீடர்ஸ்லாம் நான் சொல்லுவேன். நான் சொல்றது வந்து ஜேஆர்டி டாட்டாவா இருக்கட்டும், இல்லைன்னா ரட்டன் டாட்டா அவர்களா இருக்கட்டும், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ப்ளாயினுடைய பே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மல், அந்த நார்மல் ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. ஆனால் எம்ப்ளாயினுடைய பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க, சூப்பர் அனுவேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மெடிக்கேர் வந்து ஃபுல்லாகவே கொடுப்பாங்க. நைன்டி இயர்ஸ் இருந்தாலும் நைன்டி இயர்ஸ் இருக்கும், ஆனால் அதுக்கு நீங்கள் பே பண்ணணும். ஸோ ஜென்ரலாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டாடா குரூப்ல உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா பீப்புள் will continue. இதுதான் வந்து ட்ரெடிஷனாக இருந்துட்டு இருந்தது. அதே டைம்ல வேலையை விட்டு தூக்குவாங்களா அப்படின்னாங்க, டிசிஎஸ்ல வருஷா வருஷம் வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. யாரை தூக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நான் பர்ஃபார்மரா இருந்ததுன்னா அந்த நான் பர்ஃபார்மரை வருஷா வருஷம் ரிமூவ் பண்ணுவாங்க. இது point number one. Point number two வந்து என்னன்னா, எத்திக்கல் இஷ்யூஸ் ஏதாவது வந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எத்திக்ஸும் இன்டெகிரிட்டியும் வந்து டாடா குரூப் நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டிசிஎஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால வந்து எனிபடி ஹூஸ் டூயிங் எத்திக்கலா இருந்தால் அது ரிமூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால வரு அதை தவிர நம்ம மக்களே வந்து அட்ரிஷன், நார்மல் அட்ரிஷன் சொல்லுவோம். ஏன்னா டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணா ஒரு பிளாங்க் செக் இருக்கிற மாதிரி, நீங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிருக்கீங்க, மூணு வருஷம் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா உங்களை எடுத்துக்கிறதுக்கு ஆல் நெக்ஸ்ட் லெவல் கம்பெனிஸ், அது இன்ஃபோசிஸா இருக்கட்டும், விப்ரோவா இருக்கட்டும், ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸா இருக்கட்டும், டெக் மஹிந்திராவா இருக்கட்டும், ஐபிஎம்மா இருக்கட்டும், ஆக்சென்ச்சரா இருக்கட்டும், காக்னிசண்டா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நீங்க டிசிஎஸ்ல ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணீங்க, அதுவும் வந்து நல்ல ஹார்ட் கோர் டெக்னாலஜிஸ்டா இருந்தீங்கன்னா உங்களை வாங்கன்னு எடுத்துப்பாங்க. ஸோ நார்மல் அட்ரிஷன் இருக்கும். நீங்க சொன்ன இப்போ இந்த two percent and twelve thousand employees அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இப்போ வந்து லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல, அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து இண்டஸ்ட்ரி ஹஸ் ஷேக்கன். முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்டர்லையும் வந்து three billion dollars, four billion டாலர்ஸ்க்கு பெரிய பெரிய ப்ராஜெக்டா கொண்டு வருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸே கொண்டு வரதில்லை. ஏன்னா இந்த இந்த பெரிய, நான் சொல்றது இந்த four billion dollar kind of ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரதில்லை. அதனால அவங்க யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்க, நீங்க கேட்ட கேள்வி வந்து யாரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஜென்ரலா வந்து மிடில் லெவல்ல இருந்து சீனியர் லெவல் வரைக்கும் யார் யாரெல்லாம் ஹை காஸ்ட் எம்ப்ளாயியா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வரலையோ அவங்கள டார்கெட் பண்ணி பண்றாங்க.
சார், இப்போ ப்ராஜெக்ட்ஸ் இல்லாததுனால இந்த டார்கெட்டா, இல்லை வந்து பொதுவாகவே டிசிஎஸ் வந்து நம்ம ரொம்ப வந்து எம்ப்ளாயிஸ் ஓரியன்டா அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறோம், நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நம்மளுடைய அப்ரோச் வந்து மாற்றணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்களா?
ஜென்ரலா எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும், டாடா குரூப்ல வந்து நம்ம வந்து சாஃப்ட்வேர் டு சால்ட்னு சொல்லுவோம். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் எந்த கம்பெனியோட நம்பர் ஒன் நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா லாபம் தான். ப்ராஃபிட் மேக்கிங் தான் எல்லாருடைய இது.
நீங்க வந்து அந்த கம்பெனில வேலை செய்றீங்க, நீங்க அந்த கம்பெனிக்கு ரெவென்யூ கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெவென்யூ வந்து ரெண்டு விதத்துல கொண்டு வரலாம். ஒன்னு வந்து நீங்க ஒர்க் பண்ணி நீங்க கொண்டு வரலாம், இல்லைன்னா உங்க ரிலேஷன்ஷிப் பேஸ் பண்ணி நீங்க கொண்டு வரலாம். ரிலேஷன்ஷிப் பேஸ் பண்ணி எப்படி பணம் கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் இப்போ வந்து ஆன் சைட்ல இருக்கேன், அமெரிக்கால இருக்கேன், ஆஸ்திரேலியால இருக்கேன், கனடால இருக்கேன். ஆனா என்னோட கிளைண்ட்ஸை வந்து I am able to do client relationship management. அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் வருஷத்துக்கு வருது, எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் எனக்கு வருஷத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து கிளைண்ட் கிட்ட இருக்கிற சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டா இருந்ததுன்னா அவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. ரெண்டாவது செட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து ஒரு ஹை காஸ்ட் எம்ப்ளாயியா உள்ள போயிடுறாங்க. அது எப்படி ஹை காஸ்ட் எம்ப்ளாயியா போயிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு three years, five years, seven years ஆகும்போது நார்மல் இன்க்ரிமெண்ட் வரும்போது போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இந்த எம்ப்ளாயிஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா பீப்புள் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பீப்புள் மேனேஜ்மெண்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா வந்து எனக்கு கீழே ஒரு ஒரு நாலஞ்சு டீம் லீடர் இருப்பாங்க, நாலஞ்சு டீம் லீடர் கீழே ஒரு ரெண்டு மூணு மாடியூல் லீடர் இருப்பாங்க, மாடியூல் லீடர் கீழே வந்து ஒரு பத்து ப்ரோக்ராமர் இருப்பாங்க. அப்படிங்கும் போது இன்னைக்கு ஏஐ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப டெக்னாலஜி ட்ரிவனா இருக்கிறதுனால இவங்களெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ
சார், இப்போ டிசிஎஸ் உடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? அங்கே வந்து பார்ஷியாலிட்டின்னு ஏதாவது பார்க்குறாங்களா
ஸோ ஜென்ரலாக வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் டுடே நம்ம வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுது. டிஜிட்டைஸ் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்னாக்க ரெண்டு விதத்துல வந்து டிசிஎஸ் வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட், அது எஸ்ஆர்எம்மா இருக்கட்டும், விஐடியா இருக்கட்டும், அட் அ டைம்ல போய் இரநூறு பேர் முந்நூறு பேர் அந்த மாதிரி வந்து டாப் காலேஜஸ்ல போய் எடுத்துட்டு வருவாங்க, இரநூறு முந்நூறு பேர். இப்போ அந்த இரநூறு பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பார்ஷியாலிட்டி பார்த்துலாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அயான் ஐஓஎன்னு ஒரு சிஸ்டமோட அவங்க டைப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஐஓஎன்ல என்ன இருக்கும்னா முதல்ல வந்து அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா both quantitative and qualitative testing இருக்கும். இங்கிலீஷையும் வந்து இது பண்ணுவாங்க. அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கு அப்படின்னா அதுவே வந்து த்ரோ அவுட் பண்ணிடும். இதுல நீங்க ஃபில்டர் ஆகி வந்தாதான், அதுல இன்க்ளூடிங் டெக்னாலஜி ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து அதையும் நீங்க கிளியர் பண்ணி வந்தாதான் இன்டர்வியூக்கு போவீங்க. அந்த இன்டர்வியூ ரவுண்ட்ல மட்டும்தான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஜெக்டிவிட்டி இருக்கும். சப்ஜெக்டிவிட்டினா என்னென்ன அர்த்தம்னாக்க, இப்போ நான் உங்களை வேலைக்கு எடுக்கிறேன். இப்போ நீங்க வேலைக்கு எடுக்கும் போது நீங்க ஒரு ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்கும் போது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் ஒரு டூ இயர்ஸ்ல வந்து நான் யூஎஸ்க்கு போகணும்னு பாக்குறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னாக்க அந்த டைம்ல ஒரு சப்ஜெக்டிவிட்டி வரும். ஏன்னா நான் உங்களை எடுத்து நான் ஒரு ஆறு மாசம் ட்ரெயின் பண்ணி மூணு மாசம் ட்ரெயின் பண்ணி நீங்க டக்குன்னு விட்டுட்டு போனீங்கன்னா எனக்கு அது வந்து செட் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இனிஷியல் டைம்ல ஏதோ ஒரு அரியர்ஸ் இருக்கு, நீங்க எக்ஸாம் இந்த அயான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, பட் ஆனா உங்களுக்கு அரியர்ஸ் இருந்திருக்கு, அதனுடைய இது வந்து எனக்கு ப்ராப்பரா இல்லை, அந்த இடத்துல மட்டும் தான் சப்ஜெக்டிவிட்டி இருக்குமே தவிர ஜென்ரலா வந்து it's all based on merit only தான் சார். ரெண்டாவது வந்து வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் பொறுத்த அளவுக்கு பேக்ரவுண்ட் செக்னு சொல்றோம். பேக்ரவுண்ட் செக் வந்து பாத்தீங்கன்னாக்க கம்ப்ளீட்டா வந்து இன்னைக்கு வந்து நாஸ்காம்ல வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு எங்க ஒர்க் பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்கிறது பண்ண முடியும். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபுல் பேக்ரவுண்ட் செக் பண்ணி தான் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எந்த விதமான சப்ஜெக்டிவிட்டியும் இல்லை சார்.
சார்? இப்போ அந்த டுவெல் தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ண போறாங்க இல்லையா, இதுல வந்து ஃப்ரெஷர்ஸ் எதுவும் டார்கெட் பண்றாங்களா? ஏன்னா ஃப்ரெஷர்ஸை பொறுத்தவரையில ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுக்கும் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு. அதுக்கு பிறகு அவங்க வந்து சில பேர் புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பெஞ்சில் உட்கார வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படின்றப்ப ஃப்ரெஷர்ஸை டார்கெட் பண்ணி, அதாவது நான் சொல்றது ஒரு three to four years experience இருக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸை வந்து டார்கெட் பண்ணி இந்த லே ஆஃப் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை purely on thirty five to forty five அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நபர்களை டார்கெட் பண்றாங்க?
ஸோ இதுதான் சார் ட்விஸ்டே, இதுதான் மேஜர் ட்விஸ்டே. வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபார்மர், பாட்டம் பர்ஃபார்மர்ஸை ரிமூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பீப்புளாக வந்து வாலண்டியராக போயிட்டு இருந்தாங்க. இந்த தடவை என்ன ட்விஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதாவது ஒரு ரெவென்யூ ஏர்னிங் பில்லபிள் ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப்ராஜெக்ட்ல இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கால வந்து இப்போ ஒரு ரெசெஷன் மாதிரி வருது, அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ப்ராஜெக்ட் கிடைக்காம இருந்ததுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா பெஞ்சுக்கு வருவீங்க. நீங்க பெஞ்சுக்கு வந்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபார்ட்டி டேஸ்க்கு உங்களை அடுத்த ப்ராஜெக்ட்ல எங்களால் டெப்ளாய் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களை வாலண்டியரா ரிசைன் பண்ண சொல்றாங்க. ஸோ அது வந்து நீங்க டூ இயர்ஸா இருக்கலாம், த்ரீ இயர்ஸா இருக்கலாம், ஃபோர் இயர்ஸா இருக்கலாம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் வேலை இருந்தா காசு. ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் நீங்க பெஞ்சுக்கு வந்துட்டீங்கன்னா வெளில போயிடும். இதனுடைய இம்பாக்ட் எனக்கு தெரிஞ்சு ஆன் சைட்ல நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆன் சைட்ல ஒரு நாலு பேரை ரிமூவ் பண்ணா நீங்க ஆஃப் ஷோர்ல வந்து ஒரு பத்து பேர் கூட வேலைக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஆன் சைட்டுங்கிறது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு அமெரிக்காலேயோ இல்ல ஒரு ஆஸ்திரேலியா, ஏன்னா அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு பாத்தீங்கன்னா காஸ்ட் டு the company வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வந்து குளோபல் லெவல் இம்பாக்ட் ஆகும். இந்த டுவெல் தௌசண்ட் சொல்லியிருக்காங்களே தவிர இன் ரியாலிட்டி, அதாவது இந்த ஒரு மூணு மாசத்துல டுவெல் தௌசண்டா இருக்கும். ஆனா இயர் எண்ட்ல பார்க்கும்போது அதனுடைய நம்பர்ஸ் வந்து கூட இருக்கும். ஆனா அதே டைம்ல அவங்க வந்து அதை ரீப்ளேஸ் பண்றது வந்து ஜென்ரலா ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்ட் சொல்றேன், பெட்டர், சீப்பர் அண்ட் ஃபாஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ ஒரு யங்ஸ்டரை வச்சு ஒரு காலேஜ் ஹையர் நிறைய கொண்டு வந்தாங்கன்னா நெட் அடிஷனாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் சொல்றது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நெட் எம்ப்ளாயி கவுண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். But that will be through ட்ரைனிஸா இருக்கும்.
இப்போ ஃப்ரெஷர்ஸ்க்கு பிரச்சனை இல்லை அப்படின்றது சொல்ல வர்றீங்க சார். இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதே கம்பெனியில தான் டிராவல் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா I think நிச்சயமா அவங்களுக்கு ஒரு twenty five years of experience இருக்கும். அதே கம்பெனியில வந்து தொடர்ச்சியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இப்போ அவங்களுடைய ஹெல்த்துமே வந்து ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ பொதுவாக ஐடினாலே வந்து ரொம்ப ப்ரெஷர் இருக்கும், நல்ல சம்பளம் கிடைச்சாலும் அதிகமான ப்ரெஷர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவே வந்து அவங்க ஒரு டயபெட்டிக்கா இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், பேக் பெயின் இந்த மாதிரி நிறைய இருக்கலாம்.
Back pain.
ஸோ இப்போ இவங்க வந்து இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய நிலை தான் என்ன? எங்கே தான் போய் அவங்க வந்து புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ண முடியும்?
So
அப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்டை இன்னைக்கு ஐடி நிறுவனங்கள் உடனடியாக வேலைக்கு எடுத்துக்கிறாங்களா?
ஸோ நான் வந்து I have gone through this three times. So ஒரு தடவை மட்டும்
ஆமா, நீங்களே வந்து ஒரு டிசிஎஸ் எம்ப்ளாயி தானே, முன்னாள் எம்ப்ளாயி.
கரெக்ட், முன்னால நான் வந்து I have gone through this three times. ஒன்று வந்து என்னன்னா, சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து நான் வெளியில வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, மற்ற இந்தியன் ஐடி கம்பெனிஸ்லாம் ஹையர் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நாஸ்காம்ல இருந்து ஒரு ஒரு அக்ரிமெண்ட். ஸோ அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி எம்என்சி கம்பெனிக்கு மட்டும் தான் போக முடியும். எம்என்சினா என்ன? ஐபிஎம், ஆக்சென்ச்சர், கேப்ஜெமினி இந்த மாதிரி கம்பெனிக்கு தான் போக முடியும். ஸோ ஜென்ரலா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஒருத்தர் வெளியில வராரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய சேலரி எக்ஸ்பெக்டேஷனை பழைய சேலரி லெவல்ல எதிர்பார்க்காதீங்க. சம்டைம்ஸ் நீங்க வந்து thirty percent to forty percent salary reduction வரும்.
ஸோ என்கிட்ட வந்து இப்போ எனக்கு ரெண்டு லட்ச ரூபா எனக்கு சம்பளம் அப்படின்னா I should be prepared to take the next salary to one lakh twenty thousand or one lakh ten thousand. அந்த அளவுக்கு நான் சேலரி கட் எடுக்கிறதுக்காக இருந்ததுன்னா எனக்கு மார்க்கெட்ல எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது point number one. Point number two வந்து பாத்தீங்கன்னா, இப்போ டிசிஎஸ் மாதிரி ஒரு கம்பெனில ஒரு பே ஸ்லிப், நான் ஒர்க் பண்ணும் போதே ஒரு பே ஸ்லிப் கொடுக்குறாங்கன்னா அந்த பே ஸ்லிப்ல மாசம் மாசம் வந்து எனக்கு வந்து கிளீனா வந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல என்ன பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு கிராச்சுவிட்டினால எவ்வளவு பணம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஆனுவேஷன், நீங்க சொன்ன மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு சூப்பர் ஆனுவேஷன் சூப்பர் ஆனுவேஷனால எவ்வளவு வரும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி நீங்க unclaimed leave, like unapplied leave இருந்தால் அந்த லீவ் டேஸும் அந்த பே ஸ்லிப்ல வரும். ஸோ ஜென்ரலாக எனக்கு இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த டைம்ல அவங்க பண்ண வேண்டியது மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து ஹெல்த், ரெண்டாவது வெல்த், மூணாவது ரிலேஷன்ஷிப்ஸ். ஹெல்த்தை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக இது ஒரு காட் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டியை கூட பார்த்துக்கலாம். அது எப்படி பார்த்துக்கலாம்னா, ஓகே எனக்கு ஏதோ ஒரு இடத்துல இருக்கு, இந்த ஹெல்த்தை மட்டும் நான் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸோ இல்லைனா ஒரு லைஃப் இன்சூரன்ஸ், ஏன்னா எவ்வளோ லோன் இருக்குன்னு தெரியாது.
நாற்பத்தஞ்சு வயசுல எப்படி எடுக்க முடியும்?
ஸோ நாற்பத்தஞ்சு வயசுல டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், ஐம்பது வயசுல கூட டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து ஜென்ரலா வந்து இப்போ இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் எடுக்கிறாரு அப்படின்னா அவரோட பிரீமியம் வந்து ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னா அவருடைய பிரீமியம் வந்து நாற்பதாயிரம் இருக்கும், முப்பதாயிரம் இருக்கும்.
இல்லை, அதுக்கான ப்ரீமியம் அதிகமாக இருக்கும் இல்லையா?
தயவு செஞ்சு இந்த மாதிரி அவர் இம்பாக்ட் ஆக போறாரு, இன்னொரு மூணு மாசம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ப்ரோஆக்டிவா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
அந்த கம்பெனியில் இருக்கும் போதே எடுத்துக்கிறது நல்லது.
கம்பெனி இருக்கும் போதே எடுத்துக்கிறது நல்லது. ஏன் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு சமயம் அவர் லேட்டா கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க நாற்பத்தஞ்சு வயசு சொல்றீங்க, அவர் கல்யாணம் ஆகும்போது முப்பது வயசுன்னு வச்சுக்கலாம். அண்ட் அவர் குழந்தை பிறக்கும் போது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைங்களோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா லெவன் டு டுவெல் இயர்ஸ் தான் இருக்கும். இனிமே தான் இன்னொரு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு தான் அவங்க வந்து காலேஜுக்கே போக போறாங்க. இது போக அவர் ஹோம் லோன் வச்சிருந்தாருன்னா அது வேற. ஜாப் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா it will create a big amount of stress. அதுவும் வந்து டக்குன்னு இந்த மாதிரி வருது அப்படின்னாக்க மற்ற மார்க்கெட்லேயும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு ஓவராலே ஐடி மார்க்கெட்டே இப்போ வந்து கொஞ்சம் ஷேக்கனப்பாக இருக்கு. ஸோ உங்களுக்கு கிடைக்காது. ஸோ முதல்ல டேர்ம் இன்சூரன்ஸ் என்னென்ன லோன்ஸ் இருக்கோ அதுக்கு ஒரு பேக்கப் பண்றது பெட்டர். அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க ரெண்டா பிரிச்சுக்க சொல்லி சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் வந்து ஒரு பேஸ் இன்சூரன்ஸும் அதுக்கு மேல ஒரு டாப் அப்பும் மட்டும் எடுத்துக்க சொல்லுங்க. ஸோ that என்ன ஆகும்னா, இவங்க ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுல வராங்கன்னா அட்லீஸ்ட் ஹெல்த்தை பொறுத்த அளவுக்கு அவங்க கவர் பண்ண முடியும். வெல்த்தை பொறுத்த அளவுக்கு இருக்கிற அந்த பர்டிகுலர் பேஜில் அவங்களுக்கு தெரியும் என்ன இருக்கு, என்னென்ன வரப்போகுதுங்கிறது தெரியும். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் பர் மந்த் சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருக்கேன், எனக்கு அறுபது லட்ச ரூபா சம்பளம்னா நான் என்ன பண்ணுவேன்னா, எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்றாங்க சாம்சங்ல எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா இப்போ தான் ரிலீஸ் பண்றாங்க, ஒன்றரை லட்சத்துக்குலாம் வாங்கிடுவேன். ஏன்னா பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்கு, நான் என்ஜாய் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரியான நீங்க ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு பணத்தை வந்து அந்த அளவுக்கு ஸ்ப்ளர்ஜ் பண்ணாதீங்க. இது ரெண்டாவது. வெல்த் பொறுத்த அளவுக்கு உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டு கரெக்டாக இருக்கா, உங்களுடைய கோல்ஸ் என்னென்ன இருக்கு. இப்போ பசங்களை ஃபாரினுக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து ஒரு காம்போ மாடல் மாதிரி கொண்டு போகணும். ஃபாரின்ல படிக்க வைக்கணும்னு என்ன ஆகும்னா, காம்போ மாடல்னு என்னன்னா, நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நான் உனக்கு ஃபண்ட் பண்றேன், ஃபிஃப்டி பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். So that there is a skin in the game. அந்த பையனும் வந்து படிக்கும் போது, பையனோ பொண்ணோ படிக்க போகும்போது அவங்களும் என்ன சொல்லுவாங்க, நானும் கடன் வாங்கி தான் படிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த வெல்த் பொறுத்த அளவுக்கு ஏன்னா இப்போ வந்து ரிஸ்க் ஆஃப் லிவிங் லாங் அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபார்ம்ட் ஆயிடுச்சு. நீங்க ரிஸ்க் ஆஃப் லிவிங் லாங் நிறைய நாள் இருக்க போறீங்க, ஒரு எயிட் இயர்ஸ் இருக்க போறீங்க, செவன்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்க போறீங்கன்னா பசங்களை நம்பி இருக்கக்கூடாது. ஸோ அதனால இந்த ரிட்டையர்மெண்ட் பிளானிங்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஒரு காட் கிவன் கிஃப்டா நினைச்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வெல்த் பிளான், ஒரு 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 ஃபினான்ஷியல் பிளானை வந்து போட்டுக்கங்க. இது
சார், இப்போ ஒரு ஐடி எம்ப்ளாய்க்கு வந்து ஃபினான்ஷியல் பிளான் ஏன் அவசியம் அப்படின்றதையும் சேர்த்து சொல்றீங்க. எனக்கு இன்னொரு கொஸ்டின் கூட இருக்கு. இப்போ நீங்களுமே வந்து ஒரு டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள்ல நீண்ட காலம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, முக்கியமான பொறுப்புகளில் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு பதற்றம் அப்படின்றது ஐடி எம்ப்ளாயிஸை பொறுத்தவரையில இருக்குமா சார்? ஒரு ஜாப்பை பொறுத்தவரையில ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்கிறது எப்பயுமே இருக்குமா?
கண்டிப்பாக வந்து ஆஸ் லாங் அஸ் ரெண்டு மூணு விஷயம். ஒன்று வந்து நான் என்னோட பாஸோட நான் வந்து ஒரு நல்ல ஒரு ரேப்போல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நான் வந்து இந்த பதற்றத்துக்கு தேவையில்லை. நான் வந்து ஒரு பத்து வருஷமா என்கிட்ட ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, நான் ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணா கூட பாஸ் வந்து போனா போதுன்னு விட்டுருவாரு. ஸோ பாஸ் கிட்ட ரேப் அப் வந்து ரொம்ப பக்காவா இருக்கணும். இது point number one. Point number two வந்து கிளைண்ட். அந்த கிளைண்ட் உங்களுக்காக எந்த கிளைண்ட்டுக்காக நீங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த கிளைண்ட் வந்து உங்களை பேக்கப் பண்ணணும். இன்னொரு டிப்பும் வந்து சொல்றேன் சார், லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல என்னோட கிளைண்ட்ஸ் யாராவது டிசிஎஸ், காக்னிசன்ட், ஹெச்சிஎல் இருந்து யார் யாரெல்லாம் வெளியில வந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து one point five times they're earning more. அது எப்படி one point five times earn பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிளைண்ட் கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அவங்க எந்த என்ன சொல்றாங்கன்னா, நீ டிசிஎஸ் விட்டு வெளில போனாலும் பரவாயில்ல, நீ வந்து என்னோட சிஸ்டம்ஸை வந்து நீ வீட்டுல இருந்து நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கிளைண்ட்ஸே என்கிட்ட இப்போ நிறைய இருக்காங்க. இதுல யாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் சொல்றேன் பாத்தீங்களா, நான் ஒரு பத்து பேரை வச்சு லைக் நான் மேனேஜ் பண்றேன், ஒரு ஐம்பது பேரை மேனேஜ் பண்றேன், நான் ஒரு டெலிவரி சென்டர் ஹெட்டா இருக்கேன், அவங்களுக்கு தான் பிரச்சனை. யார் யாரெல்லாம் டெக்னாலஜி ட்ரிவனா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் கிளைண்ட் கிட்ட இருக்காங்களோ அவங்கள நீங்க வேலையை விட்டு தூக்குனீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, they learn மோர். இது ரெண்டாவது ஆஸ்பெக்ட். மூணாவது ஆஸ்பெக்ட் வந்து ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப் பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக they have to take care of the family. And ஃபேமிலியும் வந்து அந்த ஒரு ப்ரெஷருங்கிறது நீங்க சொல்றீங்களா, வேலையை விட்டு தூக்கும் போது அந்த கஷ்டம் இருக்கும். கண்டிப்பா நீங்க வெளிலையும் போய் சொல்ல முடியாது, மாமனார் கிட்டையும் சொல்ல முடியாது, அப்பா அம்மா கிட்டையும் சொல்ல முடியாது, ஒய்ஃப் கிட்டையும் சொல்ல முடியாது, பசங்க கிட்டையும் போய் சொல்ல முடியாது. பட் நீங்க வந்து இதை இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொஞ்சம் ப்ராப்பரா மேனேஜ் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ டிசிஎஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது மற்ற ஐடி கம்பெனிஸும் இருக்குது. இப்போ காக்னிசன்ட் இருக்குது, உங்களுக்கு வந்து இன்ஃபோசிஸ் இருக்குது, எச்சிஎல் டெக்னாலஜிஸ் இருக்குது, விப்ரோ இருக்குது, இது மாதிரி நிறைய IT companies இருக்குது. இப்போ டிசிஎஸை நம்ம ஒப்பிடும்போது இந்த ஐடி கம்பெனிஸ்லேருந்து டிசிஎஸ் எப்படி வேறுபடுது? மற்றவங்களும் இதே மாதிரியான ஒரு அப்ரோச் தான் வச்சிருக்காங்களா? இனி வரக்கூடிய நாட்கள்ல அங்கேயும் லே ஆஃப்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ ஜென்ரலாக IT companies பொறுத்தளவுக்கு ரெண்டா பிரிச்சிடலாம் சார். ஒன்று வந்து ஸ்ட்ராட்டஜி, இன்னொன்று வந்து எக்ஸிக்யூஷன். ஜென்ரலாக வந்து ஸ்ட்ராட்டஜி பேஸ்ட் கம்பெனிஸ் வந்து எப்படின்னாக்க ஹை லெவல் டிசைன் லெவல் திங்கிங்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் விஷன் என்ன என்னென்ன அந்த மாதிரி பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சென்ச்சரா இருக்கட்டும், ஒரு ஐபிஎம்மா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா they will set the standard for next five years and ten years for the client, இது பண்ணுவாங்க. பட் இந்த டிசிஎஸ் மாதிரி உள்ள கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா they're very strong in execution.
அந்த எக்ஸிகியூஷன் பண்ற கம்பெனிஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்லி நீ நீ ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்துரு, நான் உனக்கு எக்ஸிக்யூட் பண்ணி தரேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஜென்ரலா வந்து ஜாப் வந்து கொஞ்சம் சேஃபா இருக்கும். இன்ஃபோசிஸ் மாதிரி உள்ள கம்பெனிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா நீங்க பேங்க்ல போய் இந்த ஃபினக்கல்னு சொல்லுவாங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த ஃபினக்கல் கைண்ட் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் பண்ணிருக்காங்க. டிசிஎஸும் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் உள்ள சாஃப்ட்வேர் அந்த மென்பொருளை வந்து பண்ணது வந்து டிசிஎஸ் தான் மேனேஜ் பண்றாங்க. இதை தவிர இப்போ இந்தியன் கம்பெனிஸ் நீங்க சொன்னதுனால சொல்றேன், நீங்க பண்ண மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ டிசிஎஸ்ஆ இருக்கட்டும் இன்ஃபோசிஸா இருக்கட்டும் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப கிடைக்குது. நீங்க பாஸ்போர்ட் சேவான்னு சொல்லி நம்மளாம் போய் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுவோம். நீங்க அந்த பாஸ்போர்ட் சேவாக்கு பண்ணீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை கம்ப்ளீட்டா எண்ட் டு எண்ட் மேனேஜ் பண்றது டிசிஎஸ். நீங்களும் நானும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றோம். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணும்போது பண்ணும்போது இது பண்றது வந்து கம்ப்ளீட்டா வந்து இன்ஃபோசிஸ். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு இருக்கிற இது வந்து கோயிங் ஃபார்வர்ட். இப்போ ஆதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Wipro, anything to do with Aadhaar kind of related things Wipro was doing it. So அதனால கோயிங் ஃபார்வர்டு வந்து என்னன்னா நீங்க வந்து ஆஸ் லாங் அஸ் ஒரு டெக்னாலஜி அப்டேட்டடா இருந்து அதே மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஜாபை வந்து ஏஐனால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பெட்டர், ஃபாஸ்டர் அண்ட் சீப்பர். திருப்பி சொல்றேன், உங்களை விட யாராவது ஒருத்தர் பெட்டரா பண்ணுவாங்கன்னா உங்க ஜாப் is at risk. உங்க காஸ்ட்டை விட இன்னொருத்தர் சீப்பா பண்ணி தருவாங்க அப்படின்னாலும் ரிஸ்க். உங்களை விட ஒரு டூல் வந்து ஃபாஸ்டா பண்ணி கொடுக்கும் அப்படின்னு குவாலிட்டியா பண்ணி தரும், ஃபாஸ்டா பண்ணி தரும்னாலும் you are at risk. இந்த மூணு ரிஸ்க்கை வந்து எம்ப்ளாயிஸ் கரெக்டா இருந்து அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்க மேலேயே அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இன்ஸ்டெட் ஆஃப் பீப்புள் மேனேஜ்மெண்ட் தவிர நான் பண்ண தவறும் அதே தான். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா டெக்னாலஜி ட்ரிவனா நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் இருந்ததுன்னா I could have easily survived. ஆனால் நான் ஒரு பீப்புள் மேனேஜ்மெண்ட் சைடில் போனால் there is a ப்ராப்ளம்னு சொல்லி சொல்லுவேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுற லேப்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏஐ டூல்ஸ்லாம் கூட இன்ஸ்டால் பண்ணி உங்களால் ஒர்க் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்திருக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நீங்க உங்களால வந்து ஒரு ட்ரேடிங் பண்ண முடியாது, உங்களால உங்க பேங்க் அக்கௌண்ட்டை போய் பார்க்க முடியாது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சாஃப்ட்வேர்ல இந்த ஏஐ டூல்ஸ் கூட போட முடியாது, Fully secured.
Fully secured.
அப்படி இருக்கும் போது நான் ஒரு எம்ப்ளாயியா இருக்கேன், எனக்கு தெரியல, நான் ஒரு டூலை வாங்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா என் கை வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதனால நான் என்கிட்ட டூல்ஸ் யூஸ் பண்ணணும், ஆனால் அந்த சாஃப்ட்வேரே உள்ள கொண்டு வர முடியாது. ஸோ இப்போ இந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் வர இருக்கும் சார்.
இப்போ ஏஐ அடாப்டபிலிட்டி அப்படின்றது ஒர்க் ஃபோர்ஸில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.